7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த போற்றுதலுக்குரிய 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரால் குழந்தையாக துளசிச் செடியின் கீழ் கண்டெடுக்கப்பட்டார். கண்டெடுத்த குழந்தை இறைவனின் கொடை எனக் கருதி வளர்த்து வரலானார்.
பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை.
கோதைக்கு இளம் வயதிலேயே கண்ணன் மீதும் தமிழின் மீதும் அளப்பரிய அன்பு.
தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்தே வாழ்ந்து வந்தார்.
இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் அணிந்து கண்ணனுக்கு தான் ஏற்றவளாக இருக்கிறோமோ என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூட்டப்பட்டன.
ஒரு நாள் இதனை அறிந்த விஷ்ணு சித்தர் கோதை சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலையை இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை அணிந்த மாலைகளே தனக்கு உவப்பானவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
சூடிக்கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார்.
விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கோவில் கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள்.
ஆண்டாள் சூடிய மலர் மாலைகளை வருடந்தோறும் பிரம்மோற்சவ விழாவில் திருப்பதி பெருமாளும் அணிந்து கொண்டு பவனி வருகிறார்.
ஆண்டாள் தனது 15ஆம் வயதில் இறைவனுடன் இரண்டறக் கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமை, தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்காக அனைவராலும் போற்றப்படுகின்றது. ஆடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த தினத்தில் நடைபெறும் தேரோட்டம் உலக பிரசித்தி பெற்றது.
தமிழக அரசின் சின்னமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் உள்ளது.
தமிழகத்தில் ஆண்டாள் ஒரு பெண் தெய்வமாகவே வழிபடப்படுகிறாள்.